ஹாய் கைஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, காலையில் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இது பார்த்தீங்கன்னா காலையில் ஃபைவ் தேர்ட்டி, கொஞ்சம் இருட்டாகவே இருக்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சில்லுன்னு காற்று இருக்கும். அதே சமயத்தில் குருவியெல்லாம் சூப்பராக கத்திகிட்டே இருக்குங்க. இந்த சவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலில் ஏதோ பாட்டெல்லாம் போயிட்டுருக்கு. அந்த சவுண்ட்லாம் சரியாக கேட்க மாட்டேங்குது. நான் நார்மல் டைமில் உங்களுக்கு காமிக்கிறேன். சரி வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். எனக்கு வந்து ஒரு ஹேபிட் இருக்குங்க, காலையில் ப்ரெஷ் பண்ண உடனே வந்து சுடு தண்ணி குடிச்சிடுவேன். அதுதான் எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து முருங்கைக்காய் வந்து நிறைய இருக்குங்க. இது வச்சு தான் நான் எதனா சமைக்க போகிறேன். இது எல்லாமே வந்து கட் பண்ணாமல் இருக்குது. இது கட் பண்ணி இருக்கிறது கொஞ்சம் கவரில் வச்சுருக்கேன். இதில் பாதி முருங்கைக்காய் போட்டு சாம்பார் செஞ்சிடுறேன். இன்னும் பாதி முருங்கைக்காய் இருக்குது, அது போட்டு தொக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்ருக்கேன். டீ வச்சுட்டு உங்களுக்கு வியூ காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போயிட்டேன். லைட்டாக பொங்கிடுச்சுங்க, கீழெல்லாம் போயிடுச்சு. இன்னொரு அடுப்பில் சாப்பாடு வச்சுட்டேங்க. இன்றைக்கி கொஞ்சம் பெரிய குண்டானில் தான் வச்சுருக்கேன்.
டீ வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ சாம்பாரை வந்து செஞ்சிடலாம். சாம்பாருக்கு பருப்பு வந்து ஊற வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பருப்பு வந்து அடுப்பில் வச்சுட்டா வெந்துடும். அதுக்கப்புறம் டக்கு டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். பார்க்கலாம். பருப்பு வச்சுட்டேங்க. இப்போ வெங்காயம் தக்காளி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். டெய்லி இந்த மாதிரி ஒரு தக்காளி இருக்குங்க. நேற்று கூட இந்த மாதிரி எடுத்திருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கருப்பு கருப்பாகிட்டுருக்கு, இது வேணாம். அது கட் பண்ணும்போது தெரியவே இல்லை, இப்போ நல்லா தெரியுது. ஓகே, போட்டாச்சு. இப்போ வந்து மஞ்சள் தூள் மஞ்சள் தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெருங்காயம். பருப்பு சமைச்சா பெருங்காயம் மஸ்ட்டு. பெருங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், உடம்புக்கு நல்லது. அவ்வளோதான். இது வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முருங்கைக்காய் போடும்போது மட்டும்தான் எல்லா மசாலாவும் சேர்க்க போகிறோம். சரி வாங்க, இதை க்ளோஸ் பண்ணிடலாம். பருப்பு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அது வேகிற கேப்பில் நான் கொஞ்சம் சுடு தண்ணி குடிச்சிடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு டைம் கிடைக்காது. அதனால் இப்போ நான் இதை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிவிடுவேன்.
முருங்கைக்காய் வந்து கட் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் மெலிசாக இருக்குது, அதனால இது சாம்பாருக்கு வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இது கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது வந்து முருங்கைக்காய் தொக்கு செய்ய போகிறேன். புளி வந்து ஊற வச்சுருக்கேன். லைட்டாக விசில் வர ஆரம்பிக்குது பருப்பு. சாப்பாடும் வந்து கொதி வருது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடும் ரெடி ஆகிடும். நான் காலையில் காமிக்கும் போது எப்படி இருந்தது, இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. நல்லா வெளிச்சமாகிடுச்சு. இப்போ வந்து டைம் பார்த்திங்கன்னா ஆறேகால். ஃபுல்லாக நல்லா வெளிச்சமாயிடுச்சு. பருப்பு வந்து வெந்துடுச்சுங்க. இப்போ சாம்பார் வந்து தாளிச்சிடலாம். நேற்று வத்தல் போட்டோம் இல்லைங்க, அந்த எண்ணெய் தான் வேஸ்ட்டு பண்ண வேணாம், யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து தாளிக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் தொக்கு செய்யறதுக்கு ரெண்டுத்துக்குமே தக்காளி மட்டும் முருங்கைக்காய்க்கு மட்டும்தான். சரி வாங்க சாம்பார் வந்து தாளிச்சிடலாம். கடுகு கடுகு பொரியட்டும். சாதம் பாருங்கள் வெந்துடுச்சு. இது தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் அதை ரெடி பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் தாளிக்கிறதுக்கு ரொம்ப வெங்காயம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம வந்து வேகும் போதே வந்து வெங்காயம் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக சேர்த்துட்டா போதும். கருவேப்பிலை இது நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிடுச்சுங்க. இதில் வந்து முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ இதில் மசாலாலாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இப்போ சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிறேன், அதுக்கப்புறம் நான் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு சேர்க்கணும். உப்பு அப்புறம் செக் பண்ணிவிட்டு இன்னும் வேணும்னா சேர்த்துக்கலாம். மசாலா அவ்வளோதாங்க. இப்போ தண்ணி வந்து ஊற்றிக்கிறேன். முருங்கைக்காய் வந்து பாதி வேகும்போது புளி வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. புளி வந்து கரைச்சி ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சுட்டா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பருப்பு வந்து சேர்த்துடலாம். சரி வாங்க, பருப்பு வந்து வெந்திருக்கா அப்படின்னு பார்க்கலாம். பருப்பு வந்து வெந்துருச்சுங்க. இப்போ இதை வந்து கடைஞ்சிடலாம். ஒரு கையில் வந்து கடைய முடியாது, அதனால் நான் உங்களுக்கு கடைஞ்சிட்டு அதுக்கப்புறம் காமிக்கிறேன். முருங்கைக்காய் வந்து வெந்துருச்சுங்க. இப்போ வந்து சாம்பார் வந்து கடைஞ்சி வச்சுருக்கேன். இது இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்ச நேரம் கொதி வந்துடுச்சுன்னா முருங்கைக்காய் சாம்பார் வந்து ரெடி. சாம்பார் வந்து கொதி வரட்டும். அது வரைக்கும் நம்ம வந்து முருங்கைக்காய் வந்து தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இப்போ வந்து கடுகு, அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்க வெங்காயம், அதை வந்து சேர்த்துக்கலாம். இங்கே வைக்கவே கூடாது இந்த பிளேட்டு. சீக்கிரம் சீக்கிரமாக போட்டுட்டு இங்கேருந்து எடுத்துடலாம். என்னங்க பண்ணுறது, அவசரம், இப்படி தான் வச்சு போட முடியும். ஒரு கையில் வேற சமைக்கிறேன். கொஞ்சம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்தப்புறம் தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். இதில் கருவேப்பிலையும் சேர்த்துடுறேன். கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டேன். சாம்பார் வந்து இறக்கிட்டேன்னா இந்த அடுப்பில் வந்து இது வச்சிருவேன். இது கொஞ்சம் பெரிய அடுப்பு, இது கொஞ்சம் சின்ன அடுப்பு, கொஞ்சம் ஸ்லோவாக எரியும். சாம்பார் வந்து இப்படி வந்துடுச்சுங்க. இப்போ இது இறக்கிட்டு இது வந்து இங்கே வச்சுக்கிறேன். போதங்க, இப்போ வந்து டைம் இல்லை, அதனால் இப்போ தக்காளி வந்து சேர்த்துக்கிறேன். டங்கு டங்குன்னு ஆடுதுங்க கடாய். சரி, இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ மசாலாலாம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டேங்க. இப்போ வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டேன். இன்னும் கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டா இதுவும் வெந்துடும். அது வரைக்கும் நம்ம வேற எல்லாம் பேக் பண்ணிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க. தண்ணி இன்னும் கொஞ்சம் இருக்குது. தண்ணி வற்றிட்டா முருங்கைக்காய் பொரியல் வந்து ரெடி ஆகிடும். அனல் அடிக்குது, அதனால உங்களுக்கு தெரியுதா கிளியரா அப்படின்னு எனக்கு தெரியல. ரெடி, சாம்பார் ரெடி. முருங்கைக்காய் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போது முருங்கைக்காய் பொரியலும் ரெடி ஆகிடுங்க. இது சமைச்சிட்டு சிக்கன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு ஐடியா இருக்குங்க. சப்போஸ் அந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு நான் வீடியோ போட்டு காமிக்கிறேன். இல்லைன்னா லன்ச் வந்து இதோட நான் முடிச்சுப்பேன். பண்ணிட்டேன். முருங்கைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதோட இந்த சமையல் முடியுதா இல்லை கண்டினியூ ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ எழுப்பலாம் வாங்க. அஸ்மா, அஸ்மா, அஸ்ஸலாமு அலைக்கும். ரயான், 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 அஸ்ஸலாமு அலைக்கும். ஸ்கூல் போகணும், ஆஃப் டே ஸ்கூல் இருக்குது. பார்த்தீங்களாங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாரு சார். என்னாச்சு, என்னன்னு சொல்லு. ரெடி ஆயிட்டியா? எதுக்கு அழுத காலையில்? எழுப்பின உடனே பயந்துட்டாங்க எல்லாருமே நீ அழுததும். ஐயோ ரயான் அழுகுறானே, ஸ்கூல் போவானா மாட்டானா தெரியலையே அப்படின்னு. ஸ்கூல் போறியா இப்போ? ஆ, ஒளிரா ஒளிரா, பிடிங்க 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 அவனை பிடிங்க. அஸ்மாவும் ரெடி ஆயிட்டா. ஓகே, கிளம்பலாமா? டைம் பார்த்தீங்கன்னா நைன் ஃபார்ட்டி ஃபைவ். சாப்பிட்டீங்களா ரெண்டு பேரும்? சாப்பிட்டியாப்பா? வாயை திறந்து பேச மாட்டீங்களா? மௌன விரதமா?
சாப்பிட்டே சாப்பிட்டே பாட்டே.
நீ சாப்பிட்டியாப்பா?
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு. நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேளுங்க ரெண்டு பேரும்.
நீங்க சாப்பிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓகே, சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ ஷூ ஷூ மட்டும்தான் போடணும். ஷூ போட்டுட்டு அப்படியே கிளம்புறோம்.
இல்ல,
ம்,
அப்படியே தூங்கணும்.
அப்படியே தூங்கணுமாங்க, கேட்டுக்கோங்க. இதுதான் நம்ம ரயானு. நாங்கள் ஸ்கூல் போகும்போது இப்படி தான் சொல்லுவோம், சாப்பிட்டு அப்படியே தூங்கிடுவோம். சரி, கிளம்பலாம்.
கிளம்பக்கூடாது.
ஷூ எல்லாம் போட்டுட்டு பார்க்கலாம். ஓகே, வாங்க வாங்க கிளம்பு. டைம் ஆயிடுச்சிங்களா? ரெடியா? கிளம்பலாமா? ஏ லஞ்ச் இல்லையா இன்னைக்கு?
ஆமா, Half day half day.
ஏன்? ஏன்னா ஆஃப் டே தான் ஸ்கூலு, லஞ்ச் கிடையாது. நாங்கள் டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்துடுவோம். போயிட்டு வரும்போது பார்க்கலாம். ஓகே, கிளம்பலாமா? கிளம்பலாம். சொல்லிவிடுங்க எல்லாருக்கும் போயிட்டு வரோம், பாய் சொல்லிவிடுங்க.
பாய்.
எல்லாருக்கும் போயிட்டு வரோம்,
எல்லாருக்கும் போயிட்டு வரோம்.
பாய்.
பாய்.
அஸ்மாவும் ரயானும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. ஆஃப் டே தான் ஸ்கூலு. இன்றைக்கி என்ன சமைச்சோம், அஸ்மா ரயான் ஸ்கூலுக்கு போனதெல்லாம் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, ரயான் கிட்ட வந்து காலையில் எதுக்கு அழுதுகிட்டே ஸ்கூலுக்கு போனான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுடலாம். ரயான், எதுக்கு அழுத காலையில்? ம்
நான் வந்து நீ சி சி நாக்கு பண்ண நைட்டு வந்து நான் அழுவ மாட்டேன்னு நினச்சி அழுதுட்டேன்.
நைட்டு. சரி, இனிமேல் அழக்கூடாது சரியா? ம் ஓகே.
நீங்க சொல்லியிருக்கீங்க அப்பவே டூ டேஸ் லீவ் போட்டுருந்துட்டு.
இனிமேல் வந்து ஆ இன்னைக்கு வந்து சாட்டர்டேங்க, நாளைக்கு சண்டே. நாளைக்கு ஒரு நாள் லீவ் தான். ஆனால் ரயானுக்கு மட்டும் ரெண்டு நாள் லீவ் வேணுமா? சரி பார்க்கலாம்.
ஆ அதெல்லாம் பார்க்க முடியாது, பார்க்க முடியாது, பார்க்க முடியாது.
சரிப்பா, ரெண்டு நாள் லீவ் தான் உனக்கு, சரியா? அப்படி சொல்லி தான் இவனை அனுப்பணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சொல்லுறேன்,
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.
Bye.